ஆஹா, அப்ப என் தம்பி எனக்காக சாப்பாடு கொண்டுட்டு வரலையா? இந்த காக்காவுக்காகவா?
சாப்பிடு.
இங்க நான் நிக்கேன்னு இந்த காக்கா காட்டி கொடுத்துரும் போலுக்க. ஐ, தம்பி வீட்டுக்குள்ள போயிட்டான். ஏற்கனவே வயிறு பசில வயிறு கூப்பாடு போட்டு கிடக்கு. இப்ப தலவாழை இலைய பார்த்தா ஐயோ, இன்னும் கொஞ்சம் கிரைண்டர் ஓடுன மாதிரிலாம் வயித்துக்குள்ள கட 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 கடான்னு ஓடுது. என்ன வாரேன். ஆகா, தலவாழை இலை விரிச்சு அதுல சோறு, பருப்பு, சாம்பாரு, கூட்டு, பொரியல், ஐயோ பப்படம், நேந்திரம் சிப்ஸ், இன்னும் சில பல கூட்டு கறிகள் எல்லாம் இருக்க. ஆனா இதுல வடை மட்டும் மிஸ்ஸிங். இந்த டிங்கு சாப்பிட்டிருக்கோம். டிங்குக்கு தான் வடைன்னா ரொம்ப பிடிக்குமே. என்னக்கா இப்படி முறைச்சு முறைச்சு பாத்துக்கிட்டு இருக்கியே? டிங்கு, அது நான் ஒண்ணும் ஒன்னும் முறைச்சு பார்க்கல. நீ சாப்பிடுறது அழகா நான் ரசிச்சுக்கிட்டே இருக்கேன் பாத்துக்க. நீ ரசிச்சதெல்லாம் போதும், முதல்ல இங்க இருந்து போ. என்ன டிங்கு, என்ன போய் இங்க இருந்து போன்னு சொல்லிட்ட? நானும் உனக்கு அக்கா தானே? ஆமா, அக்கா அக்கான்னு சொல்லி கடைசியில எனக்கு வச்சிருக்கப்பட்ட சாப்பாட்டுல இருந்து நீ களவாங்கி திங்கலாம்னு பாத்தியோ? ஆஹா, இந்த டிங்கு நம்ம மனசுல நினைச்சத சொல்லிட்ட. என்ன முழிச்சுக்கிட்டே இருக்கீங்க? முதல்ல கிளம்புங்க இங்க இருந்து. இந்த இலையில வச்சிருக்கப்பட்ட சாப்பாடு, கூட்டு கறி, பப்படம், அப்புறம் சிப்ஸ் எல்லாமே எனக்கு மட்டும்தான். என்ன சொல்லிக்கிட்டே இருக்கு? நீங்க பாட்டுக்கு வாயை திறந்துக்கிட்டு நின்னுக்கிட்டே இருக்கீங்க. கிளம்புனா கிளம்புங்க, அவ்வளவுதான். ஐயோ, இந்த காக்கா கூடலாம் நம்மள மதிக்க மாட்டேக்கு. சீக்கிரமா கிளம்புங்க இங்க இருந்து. இல்லன்னா நான் கத்தி கத்தியே எங்க தலைவிய கூப்பிட்டுருவேன். என் தலைவி மட்டும் இங்க வந்தாவோ அப்புறம் உங்களுக்கு தலைவலிதான். என்னது தலைவியா? ஆமா, எங்க chinna ponnu அக்கா தான் என்னோட தலைவி. ஆஹா, என் மைனி எல்லாரையும் வசியம் பண்ணி வச்சிருக்காவம்மா. என் தலைவிய பத்தி தப்பா சொன்னா தலையிலே குத்திருவான் பாத்துக்க, ஓடிரு. யாத்தாடி, இந்த வீட்டு பக்கத்திலே வந்துடக்கூடாது போலுக்க. நம்ம கால் வைக்க இடமெல்லாம் கண்ணி வெடியாதான் இருக்கு. என்ன செய்ய, நாம திருந்தணும்னு நினைச்சா கூட சில சந்தர்ப்பங்கள் எல்லாம் நமக்கு சரியாவே அமைய மாட்டேங்குதே. சந்தர்ப்பம் எப்படி அமைஞ்சாலும் நம்மளோட வாய்ப்பை நாம தான் உருவாக்கணும். கடைசில டிங்கு கூட எனக்கு அட்வைஸ் சொல்ற மாதிரி ஆயிடுச்சே. பேஸ் பேஸ், எங்க சின்ன பொண்ணக்கா சமையல் நல்லா ருசியா இருக்கு.
மைனி, இன்னைக்கு விருந்து சாப்பாடு ரொம்ப சூப்பர். ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு நல்ல சாப்பாட்டை இன்னைக்கு தான் சாப்பிட்டிருக்கேன்.
ரொம்ப புகழாதீங்க கொழுந்தனாரே.
மைனி, நல்ல சாப்பாட்டை புகழாம இருக்க முடியுமா?
கரெக்டா சொன்னீங்க. எங்க அக்கா சமையல புகழாம இருக்க முடியுமா? சின்ன பொண்ணக்கா சமையல் தூள் கிளப்பிட்டியோ.
என்ன ரேவதி நீயுமா?
ஆமா மருமோள, உன் சமையல் கைப்பக்குவத்தை பாராட்டாம இருக்க முடியுமா? பாத்தீங்களாக்கா, அத்தையே சொல்லிட்டாங்க.
மாமியாரு மருமகளை இப்படி பாராட்டுறதே எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? ரேவதி, உள்ளத உள்ளபடி சொன்னா நல்லது நமக்கா? ஆமாத்தே, கரெக்ட் தான். இருந்தாலும் மாமியார் மருமகளை புகழ்றத பார்த்தாலே சந்தோஷமா தானே இருக்கு. ஏன் மருமகளை குத்தம் சொல்லி நான் என்னத்த சாதிச்சிட போறேன்? என்ன நல்லபடியா பாத்துக்கிட்டதா, மூணு வேளைக்கும் எனக்கு பிடிச்ச மாதிரி சமையல் செஞ்சு தாரா. அவளும் கஷ்டப்பட்டு தானே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆமா ரேவதி, என் மருமக ஏதோ வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கான்னு சொன்னாலமா, வேலை என்னமாச்சு? எத்தே கவலைப்படாதீங்க, எங்க சின்ன பொண்ணு அக்காவுக்கு அடுத்த வாரமே கன்ஃபார்மா வேலை கிடைச்சிரும். எங்க ஆபீஸ்லயும் சொல்லி தான் வச்சிருக்கேன் தே. அப்படியே மக்கா, ரொம்ப சந்தோஷம். எத்தே இந்தாங்க வாங்கிக்கிடுங்க. இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் அவங்க வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எம்மாடி சாக்லேட்டா? என் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்குமா, அவகிட்ட கொடு. ஏக்கா இந்தாங்க வாங்கிக்கிடுங்க.
ரேவதி, அத்தைக்கும் சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், அத்தைக்கிட்டே கொடு.
என்ன மருமகள, நீயே வாங்கிக்க.
ஏத்தே, வீட்டுல பெரியவங்க நீங்க தானே, அவ ரேவதி ஆசையா கொண்டு வந்திருக்கா, நீங்களே வாங்கிக்கிடுங்க.
என்ன மருமகள, நீ வாங்கின என்ன, நான் வாங்கின என்ன, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே சாப்பிட போறோம்.
ஏத்தே பரவாயில்ல, வாங்கிக்கிடுங்க.
சரி கொண்டாமக்கா, இந்தாங்க தே. வெளிநாட்டுல இருந்து நல்ல தினுசு தினுசாதான் சாக்லேட் வாங்கிட்டு வந்திருக்கான். சரிங்க தே, அப்ப நாங்க கிளம்பட்டுமா? என்ன மருமோள, கையில ஒரு கூட சாக்லேட்டை கொடுத்துக்கிட்டு போயிட்டு வரட்டா தேடி கேட்டா போயிட்டு வா மருமோளன்னு நாங்க சும்மா வெறும் கையோட அனுப்பிடுவோமா? என்ன தே நீங்க? மருமோள அதை எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க தே. ஏத்தே இந்தாங்க.
மருமோள நீயே அவங்க கையில கொடு. என்னக்கா இதெல்லாம்?
ஆ என்னக்கா இதெல்லாமாவா? ரேவதி எத்தனையோ நேரம் எங்க வீட்டுக்கு வந்திருக்கா, ஆனா மாப்பிள்ளையும் பொண்டாட்டியுமா சேர்ந்து இன்னைக்கு தானே எங்க வீட்டுக்கு விருந்துக்கே வந்திருக்கீங்க. விருந்துக்கு வந்தவங்களா வெறும் கையோட நாங்க அனுப்பலாமா? அதுக்குதான் இதெல்லாம். இந்தாங்க தே, நீங்களே கொடுங்க.
மருமோள நான் கொடுக்கல, நீயே கொடுத்துரு.
ஏத்தே இங்க பாருங்க, சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் தட்டி கழிக்க கூடாது. நம்ம வீட்டுக்கு பெரியவங்க நீங்க தான். நல்லா இருக்கணும்னு இவங்களை வாழ்த்தி இந்த வெத்தலை பாக்கையும் துணிமணியும் நீங்க தான் கொடுக்கணும். சாக்லேட்டை என்கிட்ட கொடுங்க, இந்த வெத்தலை பாக்க துணிமணி எல்லாத்தையும் வாங்கி அவங்க ரெண்டு பேர்ட்டையும் கொடுங்க தே.
ஆ சரி மருமோள. எத்தி எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. நல்லா இருங்க மக்களே, நோய் நொடி இல்லாம ரெண்டு பேரும் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும். அதே மாதிரி சீக்கிரமா பேரனோ பேத்தியோ பெத்து கொடுங்க. நான் என் கையில வச்சு தாளாட்டாண்டமா. இந்தாங்க மக்களே வாங்கிக்கிடுங்க. ஆ சரிங்க தே. ரேவதி, உன் மாமியார் இல்லன்னு நினைச்சுக்கிடாத, நான் இருக்கேன். என் மவனை நல்லபடியா பாத்துக்கிடுவேன் என்ன? ஆ சரிங்க தே, உங்க ஆசீர்வாதத்தோட உங்க பையனை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். மக்கா நான் இருக்கேன். என் மருமக ஏதாவது பிரச்சனை பண்ணா என்கிட்ட சொல்லணும் என்ன?
ஆ சரிங்க பெரியம்மா.
ரேவதி, அந்த பையில உனக்கு பட்டு சேலையும் மவனுக்கு வேட்டி சட்டையும் இருக்கு என்னம்மா? ஆ சரிங்க தே. அப்புறம் அந்த சேலை கூட ஒரு பிளவுஸ் பிட்டு இருக்கு பத்துக்க. நல்ல கடையா பார்த்து பிளவுஸ் தச்சு வாங்கிக்க என்னம்மா? ஆ சரிங்க தே. அப்புறம் ஏதோ ஒண்ணு சொல்லுவாள, என்னது சாரியா பூரியா?
என்னதே உங்களுக்கு பூரி சாப்பிடணும்னு ஆசை வந்துட்டா?
மருமோள, நீ மத்தியானம் வச்ச விருந்து சாப்பாடையே சாப்பிட்டுட்டு எனக்கு வயிறு கம்முன்னு இருக்கு, இதுல நான் பூரி வேணும்னு சொல்லுவேனாக்கும். மருமோள, நான் சாப்பிட்ட பூரியை பத்தி சொல்லல. இப்ப நம்ம சட்ட துணியெல்லாம் தைக்கும் போது நிறைய மாடல் எல்லாம் போட்டு கொடுக்காவல்ல.
ஏத்தே அது சாரியும் இல்ல பூரியும் இல்ல, ஆரி ஆரி ஒர்க்கு தே, ஆரி ஒர்க்கு.
என்னமா ஒண்ணு என் வாயில நுழையல, அதான் உனக்கு புரிஞ்சிட்டுல.
ஆமாத்தே, நல்லா புரிஞ்சுது போங்க.
எம்மாடி ரேவதி, என் மருமக சொன்னால அதே மாதிரி சட்டை தச்சு போடுன்னா உனக்கு நல்ல அளவோல இருக்கும் பாத்துக்க. சரிங்க தே.
சரி ரேவதி, கிளம்புவோமா?
ஆ சரிங்க எத்தே, போயிட்டு வரோன்னு. ஆ சரி மக்கா, பத்திரமா போயிட்டு வாங்க. மருமகள, இந்த பூ பழம்லாம் வச்சு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கட்டை பைய கொடு.
ஆ சரிங்க தே.
ஏக்கா, என் மைனிகாரி எப்படி இருக்கா?
இருக்கா இருக்கா, இங்க எய்த்த வீட்டுல தானே தினமும் எங்க மாமியார்கிட்டயும் எல்லார்கிட்டயும் அர்ச்சனை வாங்கிக்கிட்டே தான் இருக்கா.
என்னால இங்க வந்து அவங்க இருக்காங்களேன்னு எனக்கு தாங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம எங்க மைனி எங்க வீட்டுல இருந்தாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருப்பாங்க. இப்ப ஏத்தாப்புல வந்து உட்காந்துக்கிட்டு உங்களை இன்னும் ரொம்ப டென்ஷன் படுத்திட்டே இருப்பாங்கல்லக்கா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல ரேவதி, எல்லாத்தையும் சமாளிச்சுதானே ஆகணும். சரி, அண்ணனை பார்க்க போலியா?
இங்க இருந்து நேரா எங்க அண்ணனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தாங்க வீட்டுக்கு கிளம்பி போகணும்.
ஆ சரி ரேவதி, இரு நான் போய் கட்டை போய் எடுத்துட்டு வரேன். எல்லாத்தையும் பையில வச்சு எடுத்துட்டு போங்க. என்ன?
ஆ சரிக்கா.
இந்த ரேவதி பைய இதுக்குள்ள எல்லாத்தையும் வச்சு எடுத்துட்டு போங்க.
ஆ சரிக்கா. எத்தி போயிட்டு வரோம்.
பெரியம்மா போயிட்டு வரோம்.
ஆ சரி மக்களே, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ சரி தே.
மைனி போயிட்டு வரோம்.
ஆ சரி குழந்தனார, என் தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கிடுங்க.
சரிங்க மைனி, உங்க பேச்சுக்கு மறு பேச்சு கிடையாதுல்ல, உங்க தங்கச்சியை நல்லபடியா பாத்துக்கிடுதேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
சரிங்க மைனி, சரிங்க மைனி.
சின்ன பொண்ணுக்கா போயிட்டு வரோன்னு.
ஆ சரி ரேவதி, பார்த்து போயிட்டு வாங்க. பாய்.
ஆ சரிக்கா, பாய் பாய். இந்த ரேவதி நல்ல புள்ள. அந்த கூறுகட்ட குக்கருக்கு இந்த சம்மந்தியை வச்சுட்டு ஒழுங்கா காலத்தை கழிக்கிறதுல.
எத்தே, அதெல்லாம் எண்ணம் போலதான் எல்லாருக்கும் வாழ்க்கை அமையும். நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுங்க, சாப்பிடுங்க.
சரிதான் மருமோள. என்ன
மச்சான், ரேவதி மாப்பிள்ள வாங்க வாங்க. மச்சான் நல்லா இருக்கீங்களா?
யார் அது? மச்சானா? அடடே நம்ம தம்பி. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
எடி செவுட்ட பியாத்து ரோமத்துக்கா என்னடி பாட்டு பாடுத? தீமுறு பிடிச்சவள, என் தங்கச்சி அவன் மாப்பிள்ளையும் வீட்டுக்கு வந்திருக்காவோ, பாடுதா பாடுறான் பாட்ட.
மைனி, அட எல்லாரும் எதுக்கு கோவப்படுதிய? தம்பி என் மாப்பிள்ளைய பத்தி மச்சான்னு கூப்பிட்டார்ல, அதனாலதான் அப்படி பாடுன பாத்துக்க. வீட்டுக்கு வந்தவங்கள நான் உடனே போங்கன்னு சொல்லிருவேனா?
இன்னொரு நேரம் சொல்லிதான் பாடுறேன், செவுட்ட பியாத்துரோம் டி.
எங்க கோவப்படாதீங்க, நம்ம பிரச்சனையை அப்புறமா பாத்துக்கிடலாம். வீடு தேடி தங்கச்சி அவன் மாப்பிள்ளையும் வந்திருக்காவல்ல.
ஹம் தீமுறு பிடிச்சவள பேசுற பேச்ச பாறான். மாப்பிள்ள தப்பா எதுவும் எடுத்துக்கிடாதீங்க, அவ கொஞ்சம் காமெடியா பேசுவா பாத்துடுங்க. மச்சான், அக்கா சொன்னதை பத்தி நான் எதுவுமே நினைக்கல. அக்கா உங்க வாய்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு, சூப்பரா பாடுதீங்க போங்க.
அப்படியா தம்பி? நான் பாடினதை யாருமே என்ன பாராட்டுனதே கிடையாது பத்துக்க. நீதான் முதல் முறையா என்ன பாராட்டி இருக்க.
எடி வாயை மூடிட்டு நில்லு, இல்லைன்னா பேசாம உள்ள போயிரு.
ம், ரேவதி வேற கையில கட்டப்பை வச்சிருக்கா. தம்பி வேற வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு. அப்ப நமக்கு கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாவோ. இந்த மனுஷன் வேற வாயை மூடிட்டு பேசாம நில்லு, இல்லைன்னா உள்ள போயிருன்னு சொல்லுதாரு. கட்டப்பைய நம்ம வசமாக்குறது வரைக்கும் நம்ம பேசாம வாயை மூடிட்டே நிப்போம். ஏங்க வந்தவங்கள உட்கார சொல்லுங்க, என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
திமுரு பிடிச்சவள. மாப்பிள்ள உட்காருங்க. ரேவதி உட்காருமா.
மைனி, வீட்டுக்குள்ள வந்த உடனே உங்க வேலையை காட்ட ஆரம்பிக்கணும். என் வேலையை நான் காட்டினேன் நீங்க தாங்க மாட்டிய. வாழை சுருட்டிட்டு இருந்துடுங்க, இல்லைன்னா வாழை நறுக்கி போடுவேன். ஏன் சம்மந்தி என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைக்கா போலுக்க.
டி உன்னை பேசாம வாயை மூடிட்டு இருந்தேன்னு சொன்னேன்.
ஏங்க உங்க தங்கச்சி என்கிட்ட ஏதோ சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா, அப்படிதானே ரேவதி?
அப்புறம் மாப்பிள்ள டிரான்ஸ்பர் ஆர்டர் வந்தாச்சு, இனி இங்க தானே இருக்க போறீங்க? ஆமா மச்சான், பல நாள் கனவு நம்ம ஊர்லயே வந்து வேலை பார்க்கணும்னு. ஆமா, எந்த வெளிநாட்டுக்கு போனாலும் நம்ம ஊருக்கு வந்தாதானே நமக்கே நிம்மதி.
என்னவா இருக்கும்? மைனி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிய? ரேவதி, அது வேற ஒண்ணு இல்ல, அண்ணனுக்காகவும் மைனிக்காகவும் ஆசை ஆசையா என்ன வாங்கிட்டு வந்திருக்கியேன்னு தான் பார்த்தேன். கட்டப்பையில இருந்து முதல்ல கை எடுங்க. என்ன ரேவதி, நான் எவ்வளவு பாசமா கேட்டேன், நீ எதுக்கு இவ்வளவு கோவப்படுதா? இங்க பாருங்க மைனி, இந்த கட்டப்பையில கைய வச்சீங்க கைய வெட்டி போடுவேன். என்னது, கட்டப்பையில கைய வச்சா கைய வெட்டி போடுவியா? ஆமா, சின்ன பொண்ணுக்காவும் அத்தையும் எங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வச்சு வெத்தலை பாக்கு தாம்பலம் அப்புறம் துணிமணி எல்லாம் எடுத்து கொடுத்திருக்காங்க. அதத்தான் அந்த கட்டப்பையில வச்சிருக்கேன். கட்டப்பையில கைய வச்சீங்க, அதான் ஏற்கனவே சொன்னோம்ல கைய வெட்டி போடுவேன்னு. என்னது, இவங்க ரெண்டு பேருக்கும் விருந்து வச்சு வெத்தலை பாக்கு தாம்பலம் அப்புறம் துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்திருக்காவளா? என்ன வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாதுன்னு சொன்னாவோ? ஆனா என் சம்மந்திகாரிக்கும் அவ மாப்பிள்ளைக்கும் விருந்தெல்லாம் தடபுடலா நடந்திருக்க. நம்ம வருத்தப்பட்ட மாதிரி காட்டிடக்கூடாது, இல்லன்னா என் சம்மந்திகாரி என் தலையில மிளகா வரைச்சிருவா. ரொம்ப நல்லது ரேவதி. இல்ல பட்டு சாரி என்ன கலர் என்ன டிசைன்னு பார்க்கலாம்னு தான் பார்த்தேன் பாத்துக்க. அதெல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாங்கி கொடுத்திருக்காங்க, நீங்க பார்க்கணும்னு அவசியம் இல்ல. திமிரு பிடிச்சவா நமக்கே மிச்சமா இருப்பா போலுக்க.
அக்கா, உங்களை பத்தி ரேவதி ரொம்ப பெருமையா சொல்லியிருக்கா.
அப்படியா தம்பி? என் சம்மந்திகாரி என்ன பத்தி பெருமையா தானே சொல்லியிருப்பா?
ஆமா ஆமா, உங்க மைனி சம்பந்தி மாதிரி குசும்பெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்கா.
பரவாயில்ல, ரேவதிக்கும் எனக்கும் ஒத்து வரலனாலும் அவ மாப்பிள்ளை கிட்ட நம்மளை பத்தி நல்ல பெருமையா தான் சொல்லி வச்சிருக்கா. பாசக்காரி. தம்பி இருந்துருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் போய் சூடா காஃபி இல்லனா சில்லுன்னு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏக்கா, அதான் சொன்னோம்ல ரேவதி எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கான்னு.
என்ன தம்பி சொல்லுவீங்க?
உங்க குசும்புத்தானே எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்காக்கா. அதனால காபி ஜூஸ் எல்லாம் ஒண்ணு வேண்டாம்.
இந்த தம்பி என்ன சொல்லுதா? என்ன சொல்லுவாரு? நீங்க தான் காபி ஜூஸ்னு மயக்க மருந்து இல்லனா பேதி மாத்திரையை கலந்து கொடுப்பீங்கல்ல, அதத்தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
அக்கா, அஹ், நீங்க கேட்டதே போதும். அஹ், காபி, ஜூஸ், பச்சை தண்ணி கூட வேண்டாம். பெரியம்மா வீட்டுல அஹ், வயிறு நிறைய விருந்து சாப்பிட்டோமா, அஹ், தண்ணி குடிக்க கூட இடம் இல்ல பாத்துடுங்க. இவ விஷயம் தெரிஞ்சு என் மாப்பிள்ளை நல்லா தான் சமாளிக்காரு.
ரேவதி நம்மள பத்தி எல்லாத்தையும் இந்த மனுஷங்கிட்ட புட்டு புட்டு வச்சிருக்காளே.
அக்கா, ஆல் டீடைல் I know.
Ah.